வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சேனல் சார்பாக உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மகா சிவராத்திரி நாளில் எந்த கோவிலில் சென்று வழிபாடு செய்தாலும் அதனுடைய பலன் அப்படிங்கிறது பல மடங்காக கிடைக்கும் அப்படின்னும், இந்த நாளில் செய்யப்படும் வேண்டுதல்கள் உடனடியாக நிறைவேறும் அப்படிங்கிறதும், இந்த மகா சிவராத்திரி நாளில் செய்ய வேண்டிய விஷயங்கள், செய்யவே கூடாத விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். திதிகளில் திரியோதசி திதியும் நட்சத்திரங்களை திருவாதிரையும் சிவபெருமானை வழிபாடு செய்வதற்கு ரொம்பவே உகந்ததாது அப்படின்றது நமக்கு தெரியும். மாதந்தோறும் சிவராத்திரி வந்தாலும் கூட இந்த மாசி மாதம் தேய்பிறையில் வரக்கூடிய சிவராத்திரி தான் மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் இந்த மகா சிவராத்திரி இந்த வருடம் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி வருது. அந்த சிவராத்திரி மகா சிவராத்திரி அன்னைக்கு செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்ன, தவிர்க்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். சிவபெருமானுக்குரிய விரதங்களில் ரொம்பவே புண்ணியமானதாக சொல்லப்படும் இந்த மகா சிவராத்திரியும் அனைத்து விதமான தோஷங்களும் துன்பங்கள் இது எல்லாத்தையும் நீக்கக்கூடிய தன்மை கொண்ட இந்த மகா சிவராத்திரி அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு செய்ய வேண்டியது என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துக்கலாம். அதிகாலையில் நீராடி விளக்கேற்றி சிவபெருமானை வழிபட்டு திருநீறு அணிய வேண்டும் அப்படின்னும், நாள் முழுவதும் உபவாசம் இருந்து சிவபெருமானின் நாமங்களை சொல்ல வேண்டும். கோவிலுக்கு சென்று சிவ வழிபாடு செய்ய வேண்டும். சிவ பூஜை செய்ய முடியாதவர்கள் கோவிலில் இரவு முழுவதும் நடைபெறும் சிவ பூஜையில் கலந்து கொள்ளலாம் அப்படின்னும் கண்டிப்பாக செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்கள் இதெல்லாம் தான். முழு விரதம் இருக்க முடியல முடியாதவங்க பழங்கள் மட்டும் சாப்பிட்டு அந்த விரதத்தை இருக்கலாம் அப்படின்னும், கோவில்களில் விளக்கேற்றி இறை நாமங்களை சொல்லலாம் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் மகா சிவராத்திரி அன்னைக்கு இரண்டு வில்வ இலைகளையாவது சிவபெருமானுக்கு சாற்றி வழிபட வேண்டும் அப்படின்னும், சிவபெருமானின் பஞ்சாட்சர மந்திரத்தை சிவ மந்திரங்களையும் சொல்ல வேண்டும் அப்படிங்கிறது முக்கியமான கடைபிடிக்க வேண்டியது. அன்றைய நாள் மகா சிவராத்திரி அன்னைக்கு செய்யவே கூடாத விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, மகா சிவராத்திரி அன்னைக்கு பகலில் உறங்கவே கூடாது. மகா சிவராத்திரி அன்னைக்கு சிறிதளவு தண்ணீர் விட்டாவது அபிஷேகம் செய்யாமல் சிவலிங்கத்தை காய்ந்த நிலையில் வைக்கக்கூடாது அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயம். அதே போல் சிவராத்திரி அன்னைக்கு இரவில் கண் விழிக்க வேண்டும் அப்படிங்கிறதுனால பகலில் தூங்கவே கூடாது. இரவு கண் விழிக்கிறேன் அப்படிங்கிறதுனால மொபைலில் வீடியோ கேம் விளையாடுவது, சினிமா பார்ப்பது, வீண் பேச்சுக்களில் நேரத்தை செலவிடுவது, இந்த மாதிரி விஷயங்களையும் தவிர்த்து விட வேண்டும். அதே போல் கோவிலில் அன்னதானம் வழங்குகிறேன் அப்படின்ற பெயரில் உபவாசம் இருந்துக்கிட்டு கண் விழித்து இறை சிந்தனையில் இருப்பவர்களுக்கு இடையூறு கண்டிப்பாக ஏற்படுத்தக்கூடாது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் தானமாக தரும் உணவை வாங்கி வீணடிக்கவோ கோவிலில் அசுத்தம் செய்யவோ கூடாது அப்படிங்கிறது இந்த விதிமுறையை நம்ம கடைப்பிடித்து மகா சிவராத்திரி விரதமிருந்து எம்பெருமான் ஈசனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.